அந்த ரேடியோவில் ஒரு ஆள் இருந்தார், தென்கச்சி சாமிநாதனா. அவரு சொல்லும்போது என்ன சொல்லுவாருன்னா, அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் நிலமெல்லாம் இருந்துச்சு. நிலமெல்லாம் இருந்ததுனால தான் பையனை அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு படிக்க அனுப்பிச்சார். பட்டம் வாங்கிட்டு வந்தான். வந்த பிறகு அப்பா சொன்னார், நாமளே இங்கே ஐம்பது ஆளுக்கு வேலைக்கு கொடுத்து கூலி கொடுத்துருக்குறோம், நீ எதுக்கு இன்னொருத்தன்ட்ட போய் கூலி வாங்கணும், நீயும் என் நிலத்திலேயே வேலை செய், அவனுக்கு எவ்வளோ கூலி கொடுக்குறோனோ அவ்வளோ உனக்கும் கொடுப்பேன்னு சொன்னார். அப்போ இவரும் பண்ணையாளோட பண்ணையாளாக வேலை செய்கிறான். அக்ரிகல்ச்சர் காலேஜ் இப்போ முடிச்சுட்டு வந்தவன் இவன் அந்த அம்மோனியம் சல்பேட் எடுத்து தூவுறான், யூரியாவை எடுத்து தூவுறான். அன்னைக்கு இருபத்தஞ்சு ரூபா அவனுக்கு சம்பளம். அப்பா செத்து போனார். அப்போ மூணு அண்ணன் தம்பியை முடிவு பண்ணாங்க, மூணு ஆள் இருக்கு விவசாயத்துக்கு, ஒரு ஆள் வேலைக்கு போட்டுன்ட்டு. இப்போ இந்த ஆள் வேலைக்கு வந்துட்டார் ரேடியோ ஸ்டேஷனுக்கு. ரேடியோ ஸ்டேஷன்லேருந்து என்ன பண்ணுறாரு, விவசாயம் எல்லாம் யூரியா போடுங்க, பயிர் நல்லா வளரும் விளையும்னு சொல்கிறாரு. யூரியா போட்டவனுக்கு இருபத்தஞ்சு ரூபா, போடுன்னு சொன்னவனுக்கு இரநூத்தம்பது ரூபா. அது அவர் தங்கச்சி சாமிநாதனே சொல்லியிருந்தார். அதாவது அந்த நேர்மைங்கிறது, அந்த உள்ளுக்குள்ள ஒரு நியாயம்னு ஒரு உணர்வு வந்துருச்சுன்னா உண்மை பேசுவான் சத்துனா. அந்த உள்ளுக்குள்ள அந்த நியாய உணர்வு இல்லைன்னாக்கா கதையாக விடுவாங்கன்னா.